வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற அடுத்த ராசி ரிஷப ராசி. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ரிஷப ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் mokshapatham போர்டு மூலமா நம்ம வந்து பார்க்க போறோம். எப்படி 2024 இருக்கும், அவங்க என்னென்ன விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணும், என்னென்ன விஷயத்த வந்து மாத்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ரிஷப ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்? ஓகே, ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 2024 உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் இயர்னே சொல்லலாம். ஸோ ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து அதிகமா மனசுல வந்து தூண்டும், சுச்சுவேஷன்ஸ் அப்படி ஏற்படும், அதை நோக்கி வந்து உங்களை இருக்கும். ஒரு சில கஷ்டங்கள், நெகட்டிவிட்டி வந்து உங்களை வந்து நம்பாதவங்களை கூட நம்ப வைக்கும். ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி மூவ் ஆவீங்க. உங்களுக்குன்னு ஒரு குருவை வந்து பற்றிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது 2024. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பண விஷயங்கள் இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு ஃபயர் எனர்ஜி மாதிரி இருப்பீங்க. நல்லா ஏர்ன் பண்ணணும், நல்லா ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப அதிக அலைச்சல், அதை பத்தி ஒர்க் ரிலேட்டடா தான் இருக்கும் அந்த அலைச்சல் கூட. அதிக அலைச்சல் இருக்கும், அதிக வேலை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வேலை மாற்றம் இருக்கும். ஒரு பழைய ஜாப்ல இருந்து ஒரு புது ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணிருப்பீங்க. ஸோ இப்போ அங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கும். ஸோ அதனால டென்ஷன், ஸ்ட்ரெஸ், அப்படியே ஒரு மாதிரி சக்கரை மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு. அதனால என்னன்னா கொஞ்சம் ஹெல்த் வந்து நீங்க பாத்துக்கணும். கொஞ்சம் ஸ்லீப்பிங் பேட்டர்ன்லாம் எப்படி இருக்கு, நல்லா தூங்குறீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரகம் சம்பந்தமான சில தொந்தரவுகள் வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ தண்ணி நிறைய குடிங்க, ஹைட்ரேட்டடா வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிஷப ராசிக்கு 2024. ஸோ ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. Work life, family life balance வந்து கொஞ்சம் மிஸ் ஆகும். அதை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் ரிஷப ராசி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டேலண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 2024 சூப்பரா வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு இது வரைக்கும் இருக்கிற டேலண்ட், உங்களோட நாலேஜ் எல்லாம் வந்து எப்படி வந்து எந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், அது எல்லாமே வந்து உங்களுக்கு 2024 தெரியும். ஆனா என்னன்னா உங்களுக்கு எல்லாமே இருந்தும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்காது. பட் இருந்தாலும் நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றதுனால அது வந்து உங்களை பாத்தீங்கன்னா அதை நீங்க கரெக்டா வந்து கொண்டு போயிருவீங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது mokshapatham போர்ட்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபேமிலிக்கு தேவையான எல்லா நீட்ஸுமே கரெக்டா செஞ்சுடுவீங்க. ஸோ என்னென்ன ஃபேமிலிக்கு தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவீங்க. மெட்டீரியல் திங்ஸ் ஸ்பெஷலா நம்ம சொல்லணும்னா. ஓகேங்களா? ஸோ என்னன்னா ஒரு மைனஸ், உங்களை கவனிக்க வந்து நீங்க மறந்துடுவீங்க. ப்ரியாரிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. ஸோ அது வந்து நீங்க வந்து பாத்துக்கணும். ஃபேமிலியை கவனிக்கிற மாதிரி ஈக்குவலா வந்து உங்களுக்கும் நீங்க வந்து ப்ரியாரிட்டிஸ் கொடுக்கணும். ஸ்பெஷலா ஃபுட்டு கரெக்ட் டைம்க்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இது பண்ணணும். ஏன்னா இதுல என்ன காமிக்குதுன்னா கொஞ்சம் நீங்க வந்து இயற்கைக்கு புறம்பா இருப்பீங்க. இயற்கைக்கு புறம்பானா mokshapatham போர்டு எது சொல்ல வருதுன்னா, சரியான டைம்க்கு நம்ம தூங்காம இருக்கிறது, சரியான டைம்க்கு சாப்பிடாம இருக்கிறது, சரியான ஃபுட்டு எடுத்துக்காம இருக்கிறது, ஹெல்தி ஃபுட் எடுத்துக்காம இருக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. சிலருக்கு சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமையும். இப்ப வேலை பார்க்குற இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப தூரமா இருக்கும். ஸோ அவங்களால முடியாது. அப்ப இங்க அங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவாங்க. ஸோ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ இதெல்லாம் கூட நீங்க வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும் ரிஷபராசி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல குழந்தைங்கள் ஃபன்னு, மற்ற என்ஜாய்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். பட் வந்து நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்க. ஸோ இவ்வளோதான் வந்து நான் ஃபன் டைம்க்கு ஸ்பெண்ட் பண்ணணும், ஃபேமிலி டைம்க்கு இவ்வளோதான் ஸ்பெண்ட் பண்ணணும், மீதியை வந்து நான் ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் எதுக்கு கொடுக்கணுமோ அவ்வளோ நேரம் தான் கொடுக்கணுன்றத ஒரு பிளானோட போவீங்க அப்படின்ற மாதிரி காமிக்குது. ஓவர் என்ஜாய்மெண்ட் ஓட இருக்காம இல்லை ஓவர் ஒர்க்காகவும் இருக்காம, ஸோ ஃபேமிலிக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் கொடுப்பீங்க. ஹவவர் அங்கே வந்து ஒரு லைஃப் ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும், ஃபேமிலி லைஃப்க்கும் ஒர்க் லைஃப்க்கும் ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் ஃபேமிலிக்குன்னு சில கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸ்பெஷலி வந்து குழந்தைங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அவங்களோட சந்தோஷத்தை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, இப்போ உங்களால முடியாட்டினா கூட வீட்டுல காசு கொடுத்து ஓகே குழந்தைங்களை வந்து இங்க கூப்பிட்டுட்டு போயிட்டு வாங்க, அந்த மாதிரி அவங்களோட சந்தோஷம் வந்து கெடக்கூடாது அப்படின்றத வந்து நீங்க நிறைய நினைப்பீங்க 2024. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது எனிமீஸ், தொழில் ரிலேட்டட் எனிமீஸ் இருக்காங்க, பிஸ்னஸ்லயோ இல்லை ஒர்க்லயோ உங்க கொலீக் ஒர்க் பண்றவங்களோ யாரோ வந்து ஒரு ஈவில் திங்ஸோட உங்களை பாக்குறாங்க, கெடுதல் நினைக்கிறவங்க இருக்காங்கன்னா இந்த 2024 அவங்க எல்லாம் தும்சம், உங்களுக்கு எனிமீஸ்ன்றதே வந்து பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு காரணம் உங்களுடைய கம்யூனிகேஷன், இந்த வே ஆஃப் கம்யூனிகேஷன் வந்து நீங்க பீப்புளோட கம்யூனிகேட் பண்றதும் வந்து ஒரு காரணமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் 2024 அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து என்னன்னா நீங்க பார்ட்னருக்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்க, உங்களுக்கும் வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் பார்ட்னரா அமைஞ்சிருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஃபேமிலி திங்ஸ் எல்லாம் டேக் கேர் பண்ணிக்கும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் லைஃப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். இது மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து சப்போர்ட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் 2024. அகெயின் வந்து ஈவன் இப்போ பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களுமே வந்து ஒரு ஈக்குவல் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, இப்போ ஒரு லாஸ் வந்தாலும் ஈக்குவலாக அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெட்டரா இருக்கும் 2024. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து அகைன் நம்ம மேஷராசிக்கு சொன்ன மாதிரி ரிஷபராசியும் நீங்க வந்து ஒரு டிராவல் இந்த மாதிரி பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது வந்து பெட்டர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே தான், ஒரு மைண்ட்ல வந்து ஏதாவது திங்க் பண்ணிட்டு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு, அதை ஃபினிஷ் பண்ணணும், அதை ஃபினிஷ் பண்ணணும், மைண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் உங்களுக்கு 2024. அடுத்து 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 முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு ஃபயர் மாதிரி இருப்பீங்க. ஸோ அதனால வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒர்க்கை வந்து மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கனால ஸோ இந்த ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது வந்து பெட்டர்.
ஈவன் வந்து ரொம்ப தொலைவில் ஒர்க் பண்றீங்க, வீட்டை விட்டு ரொம்ப தூரத்துல ஒர்க் பண்றீங்க அப்படின்னாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபுட்டு விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். நீங்க ஃபுட் பாய்சனிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஆப்வியஸ்லி ரிஷபராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிராவல்ஸ் வந்து காமிக்குது. நீங்கள் நிறைய வந்து ஒர்க் ரிலேட்டடாக ட்ராவல் பண்ணுறது, மைட் பி நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, இல்லை ஃபேமிலியோடு ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்கும் 2024. அது வந்து ஒரு ஜாலியான ட்ரிப்பாக இருக்கலாம், அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா இந்த டிராவல்ன்றது வந்து நீங்கள் ஒரு மனக்கசப்போட கஷ்டப்பட்டுட்டு ஏனோ தானோன்னு டிராவல் பண்ற மாதிரி காமிக்கல, ஒரு ஹாப்பியான ஒரு டிராவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிக்குது. அதுக்கப்புறம் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஓகே, ஒர்க் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ரிஷபராசிக்கு. அதாவது என்னன்னா புதுசா யோசிப்பீங்க, டிஃப்ரெண்டா ஒரு ஒர்க்கு கொடுக்குறாங்க, ஈவன் அது ஆஃபீஸ் ஒர்க்கா இருக்கட்டும், இல்லை வந்து பிஸ்னஸ் ஒர்க்கா இருக்கட்டும், அது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட், வேற ஒருத்தவங்க பண்றதை விட நான் வந்து டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்ற மாதிரி டிஃப்ரெண்டா பண்ணுவீங்க. இல்லைன்னா என்னன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வேலையில இருந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறது, இல்லை உங்க பேஷனுக்கு வந்து மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல்டை வந்து நீங்க சூஸ் பண்றது, இப்போ பிஸ்னஸ்ல வந்து புதுசா நிறைய விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய 2024 நடக்கும். பிஸ்னஸ் பீப்புளுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் 2024 ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்களா, ஏதாவது மணி வைஸ் என்ன மாதிரியான லக்ஸ்லாம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், லேண்ட் வாங்கலாம், movable immovable property, even vehicles, so இந்த மாதிரியான வாங்குற விஷயங்களும் வந்து நடக்கும். ஸோ அதை வாங்குறது பெட்டரும் கூட நீங்க, ஏன்னா கையில இருக்கிற அமௌண்ட் வந்து சம் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பென்சஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ அதை இந்த மாதிரி மூவபிள் ஒரு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வந்து நீங்க வாங்கிக்கிறது வந்து பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ஓகே, ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து 2024 வந்து நீங்க அதிகம் செய்யணும்னு விருப்பப்படுவீங்க. அது ஒர்க் ரிலேட்டடா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ்ல, இல்லை ஃபேமிலியில. ஸோ ஏதோ இருந்தாலும் வந்து மனசுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும், அதுதான் வந்து 2024 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஈவன் வந்து அட்வைஸும் கூட, mokshapatham போர்டோட அட்வைஸும் என்னன்னு கேட்டீங்கன்னா 2024 பொறுத்த வரைக்கும், ஸோ எனக்கு ஒரு ஜாப் வேணும், எனக்கு நான் ஏர்ன் பண்ணி ஆகணும், ஒரு ஜாப்ல இருக்கேன் அப்படின்னு இல்லாம, ஸோ மனசுக்கு பிடிச்சி வேலை பாருங்க. மனசுக்கு பிடிச்ச வேலையை சூஸ் பண்ணும்போது 2024 வந்து உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இல்லைன்னா ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸோடையுமே 2024 இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து பிடிக்காம ஒரு வேலையில இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வந்து எப்பயுமே சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்லி 2024 காமிக்குது. ஸோ பேஷனேட்டா இருக்கக்கூடிய ஃபீல்டை வந்து நீங்க சூஸ் பண்ணி அதுல வந்து ஒர்க் பண்ணும்போது 2024 நல்லா இருக்கும். ஸோ ஓவரால் ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஏரியாஸும் பெட்டர் தான். கொஞ்சம் ஹெல்த் மட்டும் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி mokshapatham போர்டு வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன்ல ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Thank you.